ஹலோ எவ்ரிவன், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா SCHEDULE - 3, சரிங்களா? ஸோ அதாவது இந்த வாரத்துக்கான நம்மளுடைய சிலபஸ் என்ன, இந்த வாரம் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களாப்பா? சரி, ஓகே. ஸோ இது வந்து வீக் 3பா. ஆல்ரெடி வந்து நம்ம 2 வீக் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து நம்மளுக்கு வீக் 3, ஓகேவா? ஸோ போன SCHEDULE நம்ம வந்து SCHEDULE 1க்கான டெஸ்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம், சரிங்களா? இது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். SCHEDULE 2 அண்ட் SCHEDULE 3க்கு இந்த வாரம் 20ஆம் தேதி வந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அது எப்படி கொடுக்க போகிறோம், என்ன ஏது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். இதை நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்னாலும் சரி, யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்னாலும் சரி, வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து ஃபுல்லாக கவனிங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் நம்மளோட சேனலை யாரும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே வந்து உங்களை வந்து சேரும். அண்ட் அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க மறக்காமல், ஓகேவா? ஸோ நீங்கள் லைக் பண்ணாதான் உங்களை மாதிரி தேவைகள் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு, சரிங்களா? ஏன்னா நம்மளுடைய பேட்ச் அப்படிங்கிறது ரொம்ப வந்து அவ வெளியில் போய் படிச்சுக்கலாம் வச்சுக்கலாம் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கிடையாது. யாருனால ரொம்ப அஃபோர்ட் பண்ண முடியாதோ, யாருனால வீட்டிலேருந்து ரொம்ப வெளியே போய் படிக்க முடியாதோ, யார் வந்து ரொம்ப அதாவது நீடு இந்த மாதிரியான ஒரு பேட்ச் தேவை அப்படிங்கிற நிலைமையில இருக்காங்களோ, ஸோ அந்த மாதிரியான உள்ளவங்களுக்கு தான் நம்ம இந்த விஷயத்த வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வீடியோவை லைக் பண்ணும்போது இந்த வீடியோ இன்னும் 10 பேத்துக்கு சஜஸ்ட் ஆகும், சரிங்களா? ஸோ அப்போ உங்களை மாதிரி தேவைகள் இருக்கிறவங்க உங்களால் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடந்த மாதிரி இருக்கும், அவங்களுக்கு ஒரு உதவி கிடைச்ச மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் தயவு செஞ்சு வீடியோவை லைக் பண்ணிட்டு ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவாப்பா? ஸோ SCHEDULE 2வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் SCHEDULE 2க்கான டெஸ்ட்டும் SCHEDULE 3க்கான டெஸ்ட்டும் இந்த வாரம் வந்து உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? எப்போ இருக்கும் அப்படின்னா 20ஆம் தேதி இருக்கும். எப்படி சார் ரெண்டுமே சேர்த்து எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. SCHEDULE 2க்கு ஒரு கொஷின் பேப்பர் கொடுத்துருவேன் 100 மார்க்குக்கு, SCHEDULE 3க்கு ஒரு கொஷின் பேப்பர் கொடுத்துருவேன் 100 மார்க்குக்கு, ஓகேவா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்னென்ன இருக்குன்னு பாருங்க. 6th ஸ்டாண்டர்டில் வந்து நம்ம இயல் 7, 8, 9 வந்து 3 இயல் வந்து கவர் பண்ணுறோம்ப்பா. ஸோ நம்ம போன SCHEDULE வரைக்கும் 6வது இயல் வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். நான் வந்து இன்னும் வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கல, சரிங்களா? ஸோ இதில் வந்து ஒரு 3 இயல் வருது. மொத்தமாக நான் தமிழுக்கு வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நீங்கள் மரபு தமிழ் சொற்றொடர் வகைகள் வந்து பார்க்கணும். அப்புறம் யூனிட் 7ல் முதுமொழி காஞ்சி திரிகடுகம், சரிங்களா? ஸோ இந்த டாபிக்லேயுமே வந்து நம்ம போன ஷெடியூலில் வந்து வீடியோஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதையும் வந்து சேர்த்து நான் இந்த இதில் வந்து கொடுத்துட்றேன், ஓகேவா? ஸோ மேக்ஸில் நம்ம LCM and HCF அப்படிங்கிறது இந்த வாரம் வந்து பார்க்க போகிறோம், ஓகேவாப்பா? நம்ம ஆல்ரெடி வந்து டைம் அண்ட் ஒர்க்கில் வந்து முடிச்சாச்சு. டைம் அண்ட் ஒர்க்கில் வந்து நம்ம முக்கியமான மாடல்லாம் பார்த்தாச்சுப்பா, சரிங்களா? இதுக்கு மேலே வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ரேரான மாடல்ஸ் தான். அதாவது இது வந்தாலும் வரலாம், வரலைனாலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு 5-6 மாடல்ஸ் வந்து இருக்குது. அதை நம்ம வந்து பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம நடத்திருக்கிற அந்த 15 மாடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான மாடல்ஸ், ஓகேவா? கண்டிப்பாக எக்ஸாமில் வரும் அப்படிங்கிற மாதிரியான மாடல், ஓகேவா? ஸோ அதை மட்டும் திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணிக்கோங்க. நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் நான் பேசிக்கை பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இன்னும் ஒரு பார்ட் வந்து இருக்குது. சரிங்களா? அதையும் வந்து கொடுத்துருவோம். அப்புறம் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் வந்து இந்த வாரம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஓகேவாப்பா? அப்புறம் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் போன வாட்டி நீங்கள் மத்திய அரசு படிச்சிங்க போன வாரம், இந்த வாரம் வந்து நீங்கள் மாநில அரசு படிக்கணும். எக்கனாமிக்ஸில் இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள். ஓகேவா? ஸ்டேட் கவர்மெண்ட் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட், எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள், டெவலப்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இன் இந்தியா அப்படிங்கிற பாடம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் லோக் அதாலத், அதுக்கும் வந்து நான் வீடியோஸ் வந்து கொடுத்துட்றேன். அப்புறம் பாக்ஸ் டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் 6th ஸ்டாண்டர்டில் 9th, 10th, 11th, 12th lesson. So இது வந்து கேட்குறீங்க சார் 9th 10th லெசன்லாம் இல்லையே சார்னா, மொத்தமாக நம்ம வந்து தனியாக பிரிக்கல. ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, சிவிக்ஸு அந்த மாதிரி வந்து நம்ம பிரிக்கல. ஓகேவா? இப்போ அந்த மாதிரி பிரிக்காமல் நம்ம டோட்டலாக வந்து ஆர்டர் எடுத்திருக்கோம். டோட்டலாக நம்ம பார்த்தோம்னா 6th நமக்கு வந்து ஒரு 12 பாடமோ 13 பாடமோ இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஆர்டர்லாம் நம்ம உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அப்படி வந்து பார்த்துக்கோங்க. நான் அதுக்கான வீடியோஸ் டேட்டா எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துறேன். ஓகேவாப்பா? ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நான் இன்னைக்கு நைட்டு வந்து உங்களுக்கான புக் பிடிஎஃப் எல்லாமே வந்து அனுப்பிடுவேன். சரிங்களா? இப்போ 6th new புக்கில் 3 இயலுக்கான புக் பிடிஎஃப், பாலிட்டியில் மாநில அரசுக்கான book PDF, Tamil medium English மீடியத்துக்கும் நான் அனுப்பிடுறேன் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. அதே மாதிரி எக்கனாமிக்ஸில் இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் Tamil medium PDF, development experience in India English medium PDF, இது ரெண்டுமே புக் பிடிஎஃப் வந்து நான் அனுப்பிடுறேன். ஓகேவா? மற்றபடி இலக்கணம், unit 7, special topic, box topic இது எல்லாமே நம்ம வீடியோஸ் எடுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுப்போம். சரிங்களா? இதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடியே வந்து பிடிஎஃப் கேட்குறீங்க, முன்னாடி பிடிஎஃப் கொடுக்க மாட்டோம். சரிங்களா? ஏன்னா அந்த பிடிஎஃப் நம்ம முன்னாடியே கொடுத்துட்டோம்னா அதை டவுன்லோட் பண்ணி மட்டும் வச்சிருப்பீங்க. உங்களோட ஃபோன் மெமரியில் மட்டும் அது இருக்குமே தவிர உங்களோட ஓன் மெமரியில் அது ஏறவே ஏறாது. சரியா? அது வந்து எனக்கு நல்லா தெரியும். அதை நான் கொடுக்கவே மாட்டேன். நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் கேட்டிங்கனாலும் சரி நம்ம கொடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா வீடியோஸை பார்த்து நீங்கள் ஒரு வந்து லிசன் பண்ணுங்க. நம்ம என்ன சொல்கிறோம், என்ன அது கான்செப்ட்டுங்கிறதே புரியாமல் நீங்கள் பிடிஎஃப்பை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே புரியாது. சரியா? நம்ம வந்து கம்பல்சரி வந்து உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து வாங்கி தரதுக்கான ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஏனோ தானோன்னு வந்து நம்ம வந்து கொடுக்கறது கிடையாது. சரியா? ஸோ அதனால என்ன ப்ராசஸோ அதை தான் வந்து நம்ம ப்ராப்பராக பண்ண முடியும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு நீடு இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய ப்ராசஸை வந்து மாற்ற முடியாது. ஓகேவா? நம்மளுடைய ப்ராசஸ் அப்படிங்கிறது இதுதான். ஓகேவா? இப்படி தான் வந்து நம்ம போக போகிறோம். நம்ம இது ஆல்ரெடி நிறையா வீடியோஸில் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிட்டோம். நம்மளோட பிளானே இதுதான். நம்மளோட பிளான், இந்த பிளானை வச்சு இந்த ஐடியாவை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் நிறைய பேர் வந்து நம்ம இதில் வந்து ஜாயின் பண்ணாங்க. அது நிறைய பேர் இப்போ என்ன பிரச்சனைனா, நிறைய பேர் அதை சரியாக பார்க்காம இன்னைக்கெல்லாம் ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, சார் இன்ஸ்டாகிராமில் எனக்கு வந்து கொஷின் பேப்பர் வரலைங்கிறாங்க. இன்ஸ்டாகிராமில் கொஷின் பேப்பர் வரும்னு நம்ம எப்பப்பா சொன்னோம். டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க, அதில் தான் கொஷின் வரும்னு நம்ம கற்றுக்கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கோம் எல்லா இதுலையுமே. இன்னுமே அந்த சேனல்லே நிறைய பேர் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க. இன்றைக்கெல்லாம் ஒருத்தவங்க வந்து நம்ம ஃப்ரீ பேட்ச் இப்போ அந்த மெயின் சேனலில் ஜாயின் பண்ணிட்டு இந்த சேனலில் வரலையே வரலையேங்கிறாங்க. இந்த சேனலில் எப்படி வரும்? நம்ம பேட்சுக்குன்னு தனியாக ஒரு சேனல் வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணாதானே வரும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப அசால்ட்டாக உள்ளவங்களும் இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு சில பேர் வந்து ரொம்ப சீரியஸாக ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக போய்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்கீங்க. சரிங்களா? அதனால நீங்கள் சரியான பாதையில தான் போகிறீங்க. தொடர்ந்து நீங்கள் எஃபர்ட்டை போட்டுக்கிட்டே இருங்க. அசால்ட்டாக இருக்கிறவங்க இருக்கட்டும், வேலையும் அவங்களுக்கு அசால்ட்டாக தான் வரும். ஆனால் யார் சீரியஸாக இருக்காங்களோ, யார் இதில் வந்து முழு எஃபர்ட்டை போட்டு முழு முயற்சியோட போராடுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். சரிங்களா? நம்ம வந்து எப்பயுமே வந்து எதையுமே வந்து ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஸோ அதனால் எப்பயுமே சீரியஸாக இருங்க, விழிப்போடு இருங்க. ஆல்ரெடி நான் SCHEDULE 2 உங்களுக்கு ஒரு நிமிஷம்ப்பா. SCHEDULE 2, இந்த SCHEDULE 2ல நான் என்னென்ன கிளாஸஸ் உங்களுக்கு கொடுக்கலையோ அதை நான் ஒரு 2 டேஸ், நாளைக்கு நாளை கழிச்சுக்குள்ளே இந்த SCHEDULE 2 ஃபுல்லாக உங்களுக்கு கிளாஸஸ் எல்லா கிளாஸஸும் வந்துடும். பிடிஎஃப் கிளாஸஸ் எல்லாமே வந்துடும், A to Z. அதே மாதிரி SCHEDULE 3ல புதன் வியாழன் 2 நாளில் உங்களுக்கு எல்லா கிளாஸஸ், ஓகேவா, எல்லா கிளாஸஸ் பிடிஎஃப் எல்லாமே A to Z எல்லாமே வந்துடும். சரிங்களா? இப்போ லோக் அதாலத்துனா Tamil medium PDF, English medium PDF ரெண்டுமே வந்துடும். எப்போ வரும்? கிளாஸ் நான் போட்டதுக்கு அப்புறம் தான் வரும். ஓகேவா? ஸோ உடனே வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் சார் பிடிஎஃப் வந்து கொடுக்கல அப்படின்னு இன்னைக்கு நாளை காலையிலே மெசேஜ் பண்ணக்கூடாது. சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு புக்கு பிடிஎஃப் மட்டும் தான் கொடுப்போம். புக் லெசன்ஸை முதல்ல மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. சரிங்களா? சிக்ஸ்த்துனா சிக்ஸ்த்து இயரில் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்க. பாலிட்டியை ஃபோக்கஸ் பண்ணுங்க, எக்கனாமிக்ஸை ஃபோக்கஸ் பண்ணுங்க. போன எக்கனாமிக்ஸ் லெசன்ஸ் வந்து எல்லாருமே சொல்லியிருந்தீங்க, சார் ரொம்ப பெருசாக இருக்குது எக்கனாமிக்ஸு, அதுக்கு ஏதாவது பண்ணுங்கன்னா. அந்த பாடம் எக்கனாமிக்ஸ் லெசன்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெரிய பெரிய பாடங்களாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம அதை ரிப்பீட்டடாக நம்ம ரிவிஷன் பண்ணும்போது, ரிப்பீட்டடாக நம்ம அதை எடுத்து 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 படிக்கும்போது தான் நம்மளுக்கு அதில் வந்து ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? அதனால இது நீங்கள் ஃபஸ்ட் டைம் படிக்கிறது தான், சும்மா ஜாலியாக படிங்க. சரிங்களா? ரொம்ப வந்து ஸ்டெயின், ரொம்ப வந்து அதை வந்து காம்ப்ளிகேட், அதை படித்தா போதும். நீங்கள் ஒரு வாட்டி அதை படிச்சீங்கன்னா போதும். 1க்கு 2 தடவை ரீட் பண்ணுங்க, அவ்வளோதான். ஒன்றும் இதில் வந்து பெரிய விஷயம் கிடையாது. சரிங்களா? மார்க் கம்மியாகுது சார், அப்படிதாங்க இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரணும். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், எல்லாருக்குமே முதல் தடவை படித்தோடனே அந்த பாடங்கள் புரியாது, அந்த பாடங்கள் ஈஸியாக தெரியாது. போக போக நீங்கள் ஒன்றுமே இல்லை, நம்ம போன இதில் பார்த்த இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது, இதை நீங்கள் ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இவ்வளோ டஃப்பாக இருக்குங்கிறத நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பாருங்கள், இந்த பாடத்தை நம்ம உங்களுக்கு எவ்வளோ தூரம் தரவு பண்ணி கொடுக்குறோம்னு. சரிங்களா? ரிப்பீட் ரிவிஷன் தாங்க ஒரே சொல்யூஷன். சரிங்களா? இதுக்கு அதுக்கு மாற்றுங்கிறது எதுவுமே கிடையாது. ஹார்ட் ஒர்க்குக்கு, கடின உழைப்புக்கு மாற்றுங்கிறது எதுவுமே கிடையாது. சரிங்களா? ஸோ அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் ஷார்ட்கட் எதிர்பார்க்கீங்க. ஷார்ட்கட்டுன்னு ஒன்று வந்து கிடையாது. ஓகேவா? அது வந்து ஒரு சில விஷயங்களை, ரொம்ப முக்கியமான விஷயங்கள், ரொம்ப வந்து இது வந்து கேட்கலாம், ரொம்ப இம்பார்ட்டன்ங்கிற மாதிரி விஷயங்கள், அது நம்மளுக்கு சரியாக புரியலைங்கிற இடத்துல நம்ம ஒரு சின்ன சின்ன ஷார்ட்கட் வச்சுக்கலாம். அதுக்காக பாடம் முழுக்க ஷார்ட்கட்டாக வச்சு படிச்சீங்கன்னா அந்த ஷார்ட்கட்டை நீங்கள் எங்கே ஞாபகம் வச்சுக்கிருவீங்க? எனக்கு புரியல. இப்போ பாடம் உங்களுக்கு மறக்குதுன்னு ஷார்ட்கட் வைக்கிறீங்க, ஷார்ட்கட் மட்டும் உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கு? ஓகேவா? ஸோ யோசிங்க. நீங்கள் அங்கே போய் உட்காந்துட்டு அந்த ஷார்ட்கட்டும் மறந்து போயிடும், கடைசியில் வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியாமல் போயிடும். நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் மட்டும்தான் இனி வரக்கூடிய காலங்களில், இனி வரக்கூடிய group 4 எக்ஸாமில் உங்களால் பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? சர்வைவல் ஆஃப் the fittest, தகுதி உள்ளது தான் தாக்கு பிடிக்கும். தகுதியானவங்களா நீங்கள் வளர்ந்துக்கோங்க, அவ்வளோதான். தகுதினா என்ன? தன்னம்பிக்கை, குறிக்கோள், திறமை, இது மூணு சேர்ந்தது தான் தகுதி.
சரிங்களா? இது மூணையுமே நீங்கள் வளர்த்துக்கணும். நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், உங்களுக்கான தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் நம்பிக்கை கொடுப்பேன், ஆனால் தன்னம்பிக்கை உங்கள்கிட்ட இருந்து தான் வரணும். ஓகேவா? அதே மாதிரி குறிக்கோள், உங்களோட இலக்கு, உங்களோட கோல், அதை என்றைக்குமே நீங்கள் விட்டுறக்கூடாது. தூங்கும் போது கூட நீங்கள் மறக்கக்கூடாது. புரியுதா? உங்களோட குறிக்கோள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏதோ படித்தோம், ஏதோ நம்ம போட்டு பார்ப்போம், ஏனோ தானே நம்ம பண்ணுவோங்கிறது வந்து இங்கே அது வந்து கரை சேராது. சரிங்களா? அதனால் வந்து அந்த குறிக்கோள் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கணும். அப்புறம் திறமையை நம்ம எப்படி வளர்த்துக்கிறது? Repeat, repeat, repeat. ஓகேவா? ஒரு சைக்கிள் ஓட்ட பழகுறீங்க, ஒரு வண்டி ஓட்ட பழகுறீங்க, ஒரு கார் ஓட்ட பழகுறீங்க, முத நாளே பழகிடுவீங்களா? ஆனால் அதுவே நீங்கள் பழகுனதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்க. இங்கே எத்தனை பேர் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே நான் கேட்குறேன், ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பீங்க, எல்லாருமே இருப்பீங்க, பசங்க இருப்பீங்க. நீங்கள் வந்து நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் முத முதல்ல வண்டி ஓட்டின நாள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு நீங்கள் ஒரு வண்டி எடுத்துட்டு நீங்கள் ஓட்டும் போது உங்களுக்கு அது எப்படி இருக்குது, அந்த ஃபீல் புரியுதா? இதுதான் எல்லாமே பழக்கம் தான். சரியா? பழக்கம் தான் வழக்கமாகும், வழக்கம் தான் வாழ்க்கையாகும். சரிங்களா? ஸோ அப்படிங்கிறபோது நம்ம ரிப்பீட்டடாக ஒரு விஷயத்தை செய்யும் போது தான் அதில் நம்மளுக்கான ஒரு ஆழமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதனால எல்லாரும் மொதல் வாட்டி படிச்சுட்டே பயப்படாதீங்க. இது நம்மளுக்கு தெரியல, கஷ்டமா இருக்கு வைக்குதுன்னு சொல்லி பயப்படாதீங்க. ஹோப்பை விடாதீங்க, பின்வாங்காதீங்க. சரிங்களா? பார்த்துக்கலாம். சரிங்களா? கண்டினியூ பண்ணுங்க, தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஃபீல்டுக்குள்ள நீங்க செட் ஆகணும். அதுக்கு தான் நம்ம இந்த ஒரு 2 வாரம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இப்படி இப்படின்னு கொஞ்சம் ஸ்லோவாக கொண்டு வந்தோம். சரிங்களா? இப்போ ஓரளவுக்கு செட் ஆயிருப்பீங்க. இனிமே நம்ம வந்து வேகம் எடுத்து ஓடணும். சரிங்களா? இனிமே வந்து ஏன்னா நம்மளுக்கு ஆனுவல் பிளானர் வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க டிசம்பர். இனிமேல் நம்ம வந்து குதிரையோட வேகமாக ஓட வேண்டிய காலம். சரிங்களா? ஸோ அதனால் ரெடியாக இருந்துக்கோங்க. இனிமேல் வந்து நம்மளோட ப்ராசஸ் அப்படிங்கிறது நல்லா ஸ்பீடப்பாக இருக்கும். தொடர்ந்து வீடியோஸ் வரும், எந்த விதமான பேக்லாப்ஸும் இருக்காது. ஸோ அதனால் ரெடியாக வந்து ப்ரிப்பேர்டாக வந்துருங்க, ரெடியாக வந்துருங்க. சரிங்களாப்பா? ஸோ வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா வந்து கேளுங்க. நான் ரோல் நம்பர் வந்து கொடுத்துட்றேன். சரியா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு தான் ரேங்க் லிஸ்ட் வந்து எடுப்போம். யாரும் அவசரப்பட்டு ரோல் நம்பர் ஃபில் பண்ண வேணாம். ரோல் நம்பர் இல்லாமல் ரேங்க் லிஸ்ட் ஃபில் பண்ண வேணாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நைட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ரிப்ளை பண்ணிக்கிட்டே வரேன். நிறைய மெசேஜஸ் இருக்குப்பா, ஏகப்பட்ட மெசேஜஸ் இருக்குது. அதில் இடையில இடையில அவங்க டவுட்ஸும் கேட்டிருக்காங்க. ரோல் நம்பர் மட்டும் கேட்கல, டவுட்ஸும் கேட்டிருக்காங்க. நம்ம அது ஒவ்வொரு மெசேஜையும் ஓப்பன் பண்ணால் தான் தெரியுது. ஸோ அப்படி டவுட்ஸ்லாம் அவங்க கேட்கும்போது அவங்களுக்கு நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அப்படிங்கிறபோது நம்ம டைமிங் வந்து கொஞ்சம் கூட எடுக்குது. நான் நைட்டுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆனாலும் நான் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டு ரோல் நம்பர் வந்து யார் யாருக்கு கொடுக்கலையோ நான் உங்களுக்கு கொடுத்துட்டு நான் அதுக்கப்புறம் வந்து பார்க்குறேன். ஓகேவாப்பா? ஸோ அதனால் ரோல் நம்பர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரேங்க் லிஸ்ட்டை ஃபில் பண்ணுங்கள். நாளைக்கு தான் நம்ம ரேங்க் லிஸ்ட்டு கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதனால் பயப்பட வேணாம். அப்புறம் SCHEDULE 2க்கு 100 மார்க்கான கொஷின் மேலே இந்த SCHEDULE 2 இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கான கிளாஸஸ் எல்லாமே வந்து நான் திங்கள் செவ்வாய் 2 நாளில் ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருவேன். இதுக்கு 100 மார்க்குக்கு வந்து உங்களுக்கு கொஷின் பேப்பர் வரும். தமிழில் 50 மார்க், மேக்ஸில் 15 மார்க்கு, ஜிஎஸ்ல 35 மார்க். இந்த கொஷின் பேப்பர் உங்களுக்கு என்னைக்கு வரும்னா 20ஆம் தேதி காலையில் வரும். சனிக்கிழமை காலையில் இதுக்கான கொஷின் பேப்பர் வந்து நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இதில் என்னென்ன கிளாஸஸ் இருக்கோ நான் எல்லாமே கொடுத்துட்றேன். பிடிஎஃப்பும் அதே மாதிரி கொடுத்துட்றேன். ஓகேவா? கிளாஸ் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
அதுக்கப்புறம் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, சார் பாக்ஸ் டாபிக்லேருந்து கேட்கவே இல்லை சார். நீங்கள் நான் கேட்கலைன்னா அங்கே கேட்பாங்க. புரியுதா உங்களுக்கு? நம்ம என்ன சொல்கிறோமோ அதை படிக்கிறது மட்டும்தான் உங்களோட வேலை. சரிங்களா? என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா அதுதான் உண்மை. நம்ம கொடுக்குறத கண்ணை மூடிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும். சரியா? அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம இது வரலையே, அது வரலையே, இப்படி இருக்கே, அப்படி இருக்கே, இதெல்லாம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கடைசி வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம வந்து அரசு வேலைக்கு போக முடியாது, அரசு அதிகாரி ஆக முடியாது. சரிங்களா? அதனால படிக்கணும்னா அதை படித்து தான் ஆகணும். அதில் கொஷின் வரும், வராமல் போகும். எங்களுக்கு நம்மளுக்கு வந்து எனக்கு வந்து அந்த இடத்துல அந்த கொஷின்ஸ் வந்து கொண்டு வர்றதுக்கான விஷயங்கள் வந்து இருந்திருக்காது. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருந்திருக்காது. அதனால அடுத்ததில் கூட கேட்பேன். புரியுதா உங்களுக்கு? இப்போ SCHEDULE 1ல 6th box topic நீங்கள் 4 லெசன் படிச்சிங்களா? லெசன் 1 2 3 4 கேட்டிங்களா? அதை நான் அடுத்த டெஸ்ட்டில் கூட வைப்பேன், SCHEDULE 3ல கூட சேர்த்து வைப்பேன். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் அதை கேட்க முடியாது. ஓகேவா? TNPSC போய் நம்ம கேட்க முடியுமா? இப்போவே சொல்லியிருந்தீங்க சார் 2-3 கொஷின்ஸ் வந்து எங்கேருந்து எடுத்திருக்கீங்கன்னு தெரியலையே சார், அவுட் இது வெளியிலேருந்து வந்த மாதிரி இருக்கே சார் அப்படிங்கிறீங்க. புக்கில் தான் இருக்கும் அது. ஓகேவா? நான் அதுக்கான கிளாரிஃபிகேஷன் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் அது கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். முதல்ல கிளாஸஸ் நம்ம முடிச்சுக்கிறோம். கிளாஸஸ் முடிச்சுட்டு நம்ம அப்புறம் பொறுமையாக லைவ்ல போய் நம்ம கொஷின் பேப்பர்லாம் நம்ம பொறுமையாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ அப்படியும் கொஷின்ஸ் வரும். TNPSCலேயே இப்படி அவுட் சோர்ஸ்லேருந்து கூட கேட்பாங்க, மாற்றி கூட கேட்பாங்க. புரியுதா உங்களுக்கு? எல்லாத்துக்குமே நீங்கள் தயாராக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து செட் பண்ணுறது. ஓகேவா? ஸோ அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இப்போ வந்து நம்ம ஈஸியாக எல்லாத்தையுமே நம்ம இருக்கிறத அப்படியே கொடுத்துட்டு அங்கே போனோன்னா 4 கொஸ்டினை வெளியிலேருந்து வச்சா நீங்கள் பதறிடுவீங்க. ஐயோ எங்கேயோ இருந்து நம்ம இவ்வளோ படித்து வராமல் போயிருச்சு அப்படின்னு பதறிடுவீங்க. அது எல்லாத்துக்குமான ட்ரைனிங் தான். நான் ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்கேன், உங்களை வந்து சும்மா நான் பரீட்சைக்கு மட்டும் வெறும் பாடத்தை மட்டும் படித்து அப்படியே கக்குங்கன்னு நான் ட்ரெயின் பண்ணல. உங்களை ஒரு நல்ல ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு நல்ல மனிதராக, நல்ல வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு கவர்மெண்ட் அஸ்பிரண்ட்டாக, ஒரு குவாலிட்டியான நாளைய கவர்மெண்ட் ஆஃபீஸராக, அரசு அதிகாரியாக நம்ம உருவாக்குறோம். சரிங்களா? எல்லா விஷயத்தையும் தாங்கணும், மனநிலையும் வந்து நம்மளுக்கு சரியாக இருக்கணும், எல்லாமே வந்து நம்மளுக்கு சரியாக இருக்கணும். சரிங்களா? அப்போனா தான் நம்ம இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் வந்து நம்ம எதிர்கொள்ள முடியும். சரியா? சைக்காலஜிக்கலாகவும் நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும், மென்டலியும் ப்ரிப்பேர்டாக இருக்கணும், ஃபிசிக்கலியும் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். சரிங்களா? ஃபிசிக்கலி ப்ரிப்பேர்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியம் மென்டலி ப்ரிப்பேர்டாக இருக்கிறது. ஓகேவா? ஸோ அதை தான் வந்து நம்மளுக்கு உங்களுக்கான ட்ரைனிங் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அப்படிங்கிறபோது நம்ம என்ன சொல்கிறோமோ அதை தயவு செஞ்சு அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக அது உங்களுக்கான ரிசல்ட்டை கொடுக்கும். நம்பிக்கை தான் எல்லாமே. நீங்கள் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் சரி, நீங்கள் எங்கே படித்தாலும் சரி, என்கிட்ட நீங்கள் படிக்கலைனாலும் பரவாயில்ல, என் பேட்சில் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் எந்த அகாடமியில் சேர்ந்து படித்தாலும் சரி, நீங்கள் ஒரு விஷயத்த ஒரு இடத்துல போயிட்டீங்கன்னா அந்த இடத்த முதல்ல நம்புங்க. சரிங்களா? நீங்கள் நம்புனாதான் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இன்னுமே வந்து ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு காலுங்கிற மாதிரி இங்கிட்டு பாதி நம்பிக்கை அப்படி பாதி அப்படி பாதி பாதியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து எதுலையுமே வந்து ஒரு முழுமையாக வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. சரியா? ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஒரு பேட்சை ஃபாலோ பண்ணீங்கன்னா அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? நம்பிக்கை தான் எல்லாமே. அதுதான் உங்களுக்கு வந்து சக்ஸஸை கொடுக்கும். நீங்கள் யாரை வேணாலும் போய் பாருங்க, வெற்றி அடைஞ்ச யாரை வேணாலும் போய் கேட்டு பாருங்க, ஒரு குறிக்கோளை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஆசிலேட் ஆகாம மாறி மாறி இப்போ யோசிக்காம ஒரே விஷயத்த கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவாப்பா?
ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ இந்த கிளாஸஸ் எல்லாமே கொடுத்துறேன். சனிக்கிழமை 20ஆம் தேதி உங்களுக்கு கொஷின் பேப்பர் வந்துடும். ஓகேவா? முடிஞ்சா? ஸோ ரேங்க் லிஸ்ட் எல்லாமே அது அடுத்தடுத்த ப்ராசஸ் உங்களுக்கு தெரியும். அடுத்த 2 நாளில் வரும். அதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு வாட்டியும் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தது SCHEDULE 3 பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி தான். இது இந்த இதில் கவர் ஆகக்கூடிய எல்லா லெசன்ஸும் கொடுத்துட்றேன். அண்ட் அதே மாதிரி தமிழில் ஒரு சில பேர் வந்து டவுட் கேட்டாங்க, சார் இப்போ வந்து ஒரு இயல் அப்படின்னா அதில் நம்ம வந்து சிலபஸில் கவர் ஆகுறது மட்டும் பார்த்தா போதுமா, மித்ததெல்லாம் வந்து தேவையே இல்லையா அப்படின்னு அப்படி இல்லைப்பா. ஒரு இயல்னா நீங்கள் சிலபஸில் கவர் ஆகுறத நல்லா பார்த்துக்கணும். சிலபஸில் கவர் ஆகாமல் ஒரு துணைப்பாடம் இருக்குது, ஒரு பாடம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ரீட் பண்ணணும், கம்பல்சரி ரீட் பண்ணணும். அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரியா? அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறணும். ஓகேவா? ஸோ படிக்கிறதுனா நீங்கள் அதை வந்து ரொம்ப பெரிய பாரமே நினைக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது. நம்ம மைண்டில் எவ்வளவோ ஸ்டோரேஜ் இருக்குது. சரிங்களா? அப்படிங்கிறம்போது நீங்கள் ஒரு இயல்னா அதில் எப்படியும் ஒரு 5 டாபிக் வந்து இருக்கும். 2 செயல் பகுதி இருக்கும், ஒரு பாடம் இருக்கும், ஒரு துணை பாடம் இருக்கும், ஒரு இலக்கணம் இருக்கும். சரிங்களா? 5 டாபிக் இருக்கும். இதில் இலக்கணம்ங்கிறது கம்பல்சரி நம்மளுக்கு சிலபஸில் கவர் ஆயிரும். செயல் பகுதியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு சில செயல் பகுதி கவர் ஆயிரும். இந்த 2 பாடம் இந்த துணை பாடத்தில் மட்டும் ஒரு சில இது கவர் ஆகும், ஒரு சிலது வந்து நம்மளுக்கு கவர் ஆகாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு ரீடு விட்டுருங்க. எல்லாத்தையுமே வந்து ஃபர்ஸ்ட் ஒருக்கு ரீடு விட்டுருங்க. எது எது கவர் ஆகுதோ அதை தெளிவாக படிங்க. ஓகேவா? நான் இப்போ அது நாளையிலேருந்து நான் 6th இயல் வீடியோஸ் போட போகிறேன் பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். சரிங்களா? அதில் வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது கிடைச்சிரும். சரிங்களா? அதனால் ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் tnpsc அப்படிங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. சரிங்களா? சிலபஸில் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்குள்ளே இருந்து தான் கேட்பாங்கிற அளவுக்கு tnpsc ஓகேம் கிடையாது. சரிங்களா? tnpsc வந்து அந்த அளவுக்கு அவங்க நல்லவங்க கிடையாது. அதை நம்பி போகிறதுக்கு நம்ம அந்த அளவுக்கு முட்டாளும் கிடையாது. ஓகேவா? அதை புரிஞ்சுக்கோங்க. அதை தான் நான் உங்களை புரிஞ்சுக்க சொல்கிறேன். சரிங்களா? அப்படி உங்களை ட்ரெயின் பண்ணுறதுக்கு நானும் முட்டாள் கிடையாது. ஓகேவா? அதனால இந்த வாட்டிலாம் வந்து விடுற மாதிரி கிடையாது. TNPSCயே வந்து பயப்படுற அளவுக்கு நம்ம செய்ய போகிறோம். சரிங்களா? அவங்களே வந்து திணற அளவுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். அப்போனா தான் நம்மளால இனிமேலாம் வந்து ஜெயிக்க முடியும். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து அவங்க ஃபில்டர் பண்ணுறோம், ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ்ன்னு என்னென்னமோ கொஷின்ஸ்லாம் எப்படி எப்படியோ இருந்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறபோது நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த 18 ஷெடியூலுங்கிறது பேசிக். நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு சொன்னேன். 150 கேள்விகள் நம்மளுக்கு உள்ளே இருந்து தான் வந்திருக்கு, புக்கில் இருந்து தான் வந்திருக்கு. அதை கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, சார் அப்போனா வந்து அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காமிங்க, உங்களுக்கு ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டிருந்தாரு. ப்ரூஃப் நான் போடுறேன், எனக்கு டயம் இல்லை, நான் போட முடியாமல் இல்லைங்க, எனக்கு டயம் இல்லை. சரிங்களா? நம்ம வந்து எதையுமே வந்து சும்மா வாய்ப்பேச்சுக்காக பேசுறது கிடையாது. ஓகேவா? எனக்கு டைம் இல்லாமல் இருக்குது. நான் அந்த கிளாஸஸ்லாம் முடிச்சுட்டு போன group 4 எக்ஸாமை நான் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் போட்டு புக்கு ப்ரூஃபோடு நான் உங்களுக்கு வந்து போடுறேன். எந்த கொஷின் எங்கேருந்து வந்திருக்குன்னு புக் ப்ரூஃபோடு போடுறேன். சரிங்களா? 150 கொஷின் உங்களுக்கு புக்கில் இருந்து தான் வந்திருக்கு. 50 கொஷின் அவுட் சோர்ஸ் போயிருக்கு. யார் தெரியுமா இந்த வாட்டி எக்ஸாமில் ஜெயிப்பா? இந்த 150 கொஷினில் யார் 140க்கு மேலே போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் சக்ஸஸ்.
அப்போ அந்த 140 வந்து எங்கேருந்து போட்டாங்க? நீங்கள் படித்த அதே புக்கு தானே அவங்களும் படிச்சிருக்காங்க, நீங்கள் படித்த அதே சிலபஸ் டாபிக் தானே அவங்களும் படிச்சிருக்காங்க. ஓகேவா? அந்த 50 மார்க் விட்டுருங்க, அது லக் பேஸு, அது எல்லாத்துக்குமே லக்கு தான். அந்த 50 மார்க் விட்டுருங்க. ஆனால் இந்த 150 கொஷினுங்கிறது நம்மளுக்கு புக்குக்குள்ளே தானே இருந்து தானே வந்திருக்கு. சரியா? இதை நான் வந்து உங்களுக்கு குறையா சொல்லலை. இது வந்து நம்மளுக்கு போன வாட்டி நம்மளுக்கு இவ்வளோ தெளிவாக தெரியாது, இல்லைன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகி போயிருக்கலாம். இந்த வாட்டி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணிடணும், இந்த 150 மார்க்கை விட்டுறக்கூடாது. அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 18 ஷெடியூலும் நம்ம அதான் பண்ண போகிறோம். இந்த 150 மார்க்கை நம்ம உறுதிப்படுத்துகிறோம். இதில் நம்ம ஸ்ட்ராங் ஆகிட்டோம்னா 50 கேள்வி அவன் எங்கேருந்தோ கேட்டு போறியா, நமக்கு தெரியாது, அடுத்தவனுக்கும் தெரியாது, பக்கத்தில் இருக்கணும் தெரியாது, எயிட்டாப்பில் இருக்கணும் தெரியாது, பின்னாடி எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் தெரியாது. சரியா? அதனால இந்த 150ல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா, அதான் அந்த 50 நீங்கள் ஃப்ளூக்கில் போட்டு ஒரு 20 வந்தால் கூட இதில் 140 எடுத்தால் 160 165 ப்ளஸில் போய் உங்களுக்கு ஜாப் கிடச்சிரும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இப்படி தான் வந்து பேட்டர்னு. நம்ம வந்து நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்துக்கணும். நம்மளோட பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம செயல்படணும். சரிங்களா? அதான் நம்ம சொல்கிறேன், நம்மளோட பலத்தை நம்ம எப்பவுமே ரொம்ப பலமாக வச்சுக்கிறணும். நம்மளோட பலவீனத்தை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பலமாக்கிக்கிறோம். இங்கே நம்மளுடைய பலம் அப்படிங்கிறது புக் சோர்ஸ், நம்மள்ட்ட ஆல்ரெடி இருக்கக்கூடிய சிலபஸ் சோர்ஸ், இதுதான் நம்மளுடைய பலம். நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க, வெளியிலேருந்து தான் வரும், வெளியிலேருந்து தான் வரும்னு. இதை விட்டு நீங்கள் வெளியே போயிட்டீங்கன்னா 50 மார்க்குக்கு படிச்சிருவீங்க, 150 மார்க்கு கோட்டை விட்டுருவீங்க. 50 மார்க் எடுத்து எப்படி போஸ்டிங் கிடைக்கும்? முதல்ல அந்த யோசிங்க, அதை யோசிங்க. முதல்ல யோசிக்காம வந்து எல்லாரும் இது அப்படி இப்படிங்கிற மாதிரி தவறான விஷயங்களை வந்து யோசிக்காதீங்க, சிந்திக்காதீங்க. சரியா? இந்த 150 மார்க்குங்கிறது முக்கியம். இது போக தான் அந்த 50 மார்க்கு. ஓகேவா? அப்படிங்கிறபோது நீங்கள் இப்போ வந்து வெளியே அந்த சோர்ஸ், இந்த சோர்ஸ், அவுட் சோர்ஸ் அது இதுன்னு படிச்சு 50 மார்க் எடுத்துட்டு 150 மார்க்கில் வெறும் 100 மார்க் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்காது. அந்த 150 மார்க்கில் நீங்கள் 140 மார்க் எடுக்கணும். கன்ஃபார்ம் நம்ம எடுக்கணும். அப்போனா தான் போஸ்டிங் கன்ஃபார்ம். சரியா? ஏன்னா வந்து இந்த மாதிரி அவுட் சோர்ஸ்லேருந்து அடுத்த தடவை வந்தாலும் சொல்கிறேன், வந்தாலும் அதுக்காக அப்படி தான் வருமா நீங்கள் வந்து கன்ஃபார்மாக சொல்லிட்டு அப்படி கிடையாது. நான் உறுதி கெடுக்கிறேன்னு சொல்லலை. அதாவது எப்படின்னா வரலாம், வராமையும் போகலாம், ஃபுல்லாக சிலபஸ்லேருந்தும் வரலாம், இல்லை இதே மாதிரி ஒரு 50 கொஷின் 40 கொஷின் அவுட் சோர்ஸ்லேருந்தும் வரலாம். எல்லாத்துக்கும் நம்ம தயாராக இருக்கணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அதனால் நம்பிக்கையோடு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட சக்ஸஸ் அப்படிங்கிறத நம்ம வாங்கி கொடுக்காம ஓய மாட்டோம். நான் ஆடியோலேயே வந்து அதான் சொல்லியிருந்தேன். நம்ம கொடுத்த ஒரு வாக்கை, நம்ம கொடுத்த ஒரு இதை வந்து நம்ம கண்டிப்பாக நிறைவேற்றுவோம். சரிங்களா? ஸோ அதை வந்து நான் என்றைக்குமே வந்து விட மாட்டேன். கண்டிப்பாக இந்த தடவை நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்டிங் லிஸ்ட்டில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட நேம் வந்து இருக்கும். சரிங்களா? எத்தனை போஸ்டிங் அவங்க கொடுத்தாலும் சரி, அதில் கண்டிப்பாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட நேம் லிஸ்ட்டுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக உங்களை அரசு அதிகாரி ஆக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம். TNPSC kingdom என்றைக்குமே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். சரிங்களாப்பா? ஸோ மேக்ஸ் லைவ் கிளாஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ காலையில் வந்து கொஞ்சம் வந்து ஒய்ஃபை ப்ராப்ளமாக இருக்குப்பா. மார்னிங் டயத்தில் எனக்கு அந்த இது ஓயாமல் கட் ஆகுது. நீங்கள் நம்ம பழைய ஸ்டூடெண்ட்டாக வந்து தெரிஞ்சிருக்கும். முன்னாடியே நம்ம காலையில் லைவ்லாம் போட்டோம், கட்டாயி கட்டாயி வரும்.
ஓகேவா? ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குப்பா. நான் அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் ரெக்கார்டட் வீடியோஸாக வரும் மேக்ஸிமம். அதுக்கப்புறம் வந்து நான் நாளைக்கு வந்து கொடுக்க முடியாது. நாளை கழிச்சு டியூஸ்டேல இருந்து கூட நான் ரெக்கார்டட் வீடியோஸ் கூட ப்ரீமியர் பண்ணுறேன். காலையில் 5 மணிக்கு கூட நான் ப்ரீமியர் பண்ணுற மாதிரி பார்க்குறேன். நீங்கள் கலந்துக்கோங்க. அதில் லைவ் சாட் வந்து அதில் இருக்கும். நீங்கள் லைவ் சாட்டில் பண்ண பண்ண நான் இங்கே லைவ் சாட்டில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சிஸ்டம் வந்து இருக்குது. அதை வேணால் வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ அப்படி கூட நம்ம டியூஸ்டே மார்னிங்லேருந்து கொண்டு போவோம் மேக்ஸை. ஓகேவாப்பா? அதுக்கப்புறம் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாமே சொல்லிட்டேன். அப்புறம் சர்ப்ரைஸ் டெஸ்ட்டுப்பா. ஸோ நாளையிலேருந்து வந்து உங்களுக்கு டெய்லி ஒரு சர்ப்ரைஸ் டெஸ்ட் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த 5 நாளும் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி படித்தது, SCHEDULE 1ல் படித்தது, SCHEDULE 2ல் படித்தது, ஓகேவா? என்ன படிச்சிருக்கீங்களோ அதில் இருந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அதை வந்து தவறாமல் அட்டன் பண்ணிடுங்க. எல்லா நைட் வந்து ஒரு 9 மணி இல்லை 9:30 மணிக்கு வந்து இருக்கும். சரிங்களாப்பா? ஸோ அதுக்கப்புறம் அவ்வளோதான்ப்பா. ஸோ மேக்ஸிமம் எல்லாமே வந்து சொல்லியாச்சு. ஸோ இவ்வளோ தான் வந்து டேட்டா. ஸோ மெசேஜ் பண்ணுறவங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறவங்க ஒரு ரெக்வஸ்ட்டு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்மளால் வந்து ஒர்க்கு வந்து நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறனால நம்மளால் உடனே உடனே வந்து நம்மளால் ரிப்ளை பண்ண முடியாதுப்பா. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து நம்ம ரிப்ளை பண்ணணும். உங்களுக்கு சப்ஜெக்ட் சம்மந்தமாக வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டுமே வந்து நாங்கள் பார்க்குறோம். நான் பார்க்குற கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அதனால் எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து கமெண்ட் நம்ம பண்ணிட்டோம், வாட்ஸ்அப்பில் நம்ம மெசேஜ் பண்ணிட்டோம், நம்மளுக்கு அதிலே ரிப்ளை வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் கூட சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் கேட்குற அந்த ஒரு டவுட்டை உங்களை மாதிரி 10 பேர் கேட்டிருப்பாங்க, உங்களை மாதிரி 50 பேர் கேட்டிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதை ஒரே டவுட்டாக எடுத்துக்கிட்டு அதை அடுத்த வீடியோவில் நம்ம அதை பற்றி சொல்லுவோம். சரிங்களா? இப்போ வந்து இந்த பாக்ஸ் டாபிக் வந்து கேட்டிருந்தீங்க, இப்போ வருமா வராதான் நிறையா பேர். அதே மாதிரி தமிழை பற்றி கேட்டிருந்தீங்க, இயல் வந்து ஃபுல்லாக படிக்கணுமா, இது டாபிக் மட்டும், அதை நம்ம சொல்லியாச்சு. அப்புறம் இலக்கணம் யூனிட் 7, அப்புறம் ஸ்பெஷல் டாபிக், இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம வீடியோ கொடுத்துட்டு உங்களுக்கு அதுக்கான பிடிஎஃப் வந்து கொடுத்துட்றோம். தமிழ் மீடியமும் கொடுக்குறேன், நான் இங்கிலீஷ் மீடியமும் கொடுக்குறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதையும் வந்து நான் சொல்லிட்டேன். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன ப்ராசஸ்ங்கிறத சொல்லிட்டேன். லைவ் வந்து எப்போ வருங்கிறத நான் சொல்லிட்டேன். ஓகேவாப்பா? ஸோ இவ்வளோ தான் முக்கியமான விஷயங்கள், இவ்வளோ தான். ஸோ ரெடியாக இருந்துக்கோங்க. நாளையிலேருந்து உங்களுக்கு எல்லாமே வர ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ப்ரிப்பராக இருங்க, தைரியமாக இருங்க. கண்டிப்பாக இந்த தடவை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ அதில் எந்த விதமான மாற்றமும் வந்து கிடையாது. நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக TNPSC kingdom உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். சரியாப்பா? சரி, ஓகே. நம்ம மீண்டும் வந்து ஒரு அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். ஸோ அது வரைக்கும் என்னென்ன படிச்சிருக்கோமோ அதை எல்லாத்தையுமே வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, வேறு எதுவும் உங்களுக்கு நீட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேவாப்பா? சரி, ஓகே, thank you. நல்லபடியாக வந்து படிங்க. All the best. Next வீடியோவில் வந்து பார்க்கலாம்.